பள்ளி மாணவர்களுக்கு பாசத்தலைவனின் பாராட்டு விழா. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு இரண்டு கட்டங்களாக பரிசுகளை வழங்க தளபதி விஜய் அவர்கள் திட்டமிட்டுள்ளார். இந்த மாத இறுதியில் ஒரு நாளும் ஜூலை மாதத்தில் ஒரு நாளும் என இரண்டு கட்டங்களாக நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். முதல் கட்டம் ஜூன் 28 வெள்ளிக்கிழமை, இரண்டாவது கட்டம் ஜூலை 3 புதன்கிழமை. தளபதி விஜய் அவர்கள் வருஷம் வருஷம் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்குவார். அந்த விதத்தில் இந்த வருஷமும் 2 நாள் 2 கட்டங்களாக அனைவருக்கும் பரிசு கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. அதற்கான அறிவிப்பையும் அவர் அறிவிச்சிருக்காரு. போன வருஷம் நடந்த விழா மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிச்சு. காரணம், அந்த விழாவில் பங்கேற்ற மாணவர்கள் ரொம்ப சந்தோஷமாக தளபதி கிட்டேருந்து அந்த பரிசு பொருளை வாங்கினாங்க. சிலர் பரிசு பொருள் கூட வேணாம், தளபதி கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும், அந்த அளவுக்கு தளபதி கிட்ட பாசமாக நடந்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் எப்படி நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.